உங்கள் Muyarchikal Vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான ஹெல்த்தான சர்க்கரைவள்ளி கிழங்கு அல்வா வந்து எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். சர்க்கரைவள்ளி கிழங்கு வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்துக்கோங்க. சர்க்கரைவள்ளி கிழங்கு 1/4 கிலோ எடுத்திங்கன்னா வெல்லம் வந்து ஒரு 200 கிராம் எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. திராட்சையும் உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து திராட்சையும் எடுத்துக்கோங்க. இது வந்து ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், இது ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நெய் வந்து ஒரு 6 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து சர்க்கரைவள்ளி கிழங்கு அல்வா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துருந்தேன் பாருங்கள், அதை வந்து இது மாதிரி ஒரு குக்கரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் வந்து தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் மட்டும் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இறக்கிடுங்க. நான் 3 விசில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். அங்கே நம்ம சர்க்கரைவள்ளி கிழங்கு குக்கரில் போட்டிருந்தோம் பாருங்கள், அது 3 விசில் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஆவியும் அடங்கிடுச்சு. இப்போ திறந்து காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கும். இதை நல்லா நம்ம கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு இந்த மேலே இருக்க தோலெல்லாம் உரிக்கணும். நான் உரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, வெந்த சர்க்கரைவள்ளி கிழங்கோட தோலெல்லாம் உரிச்சிட்டேன். உரிச்சிட்டு இப்போ வந்து இதை வந்து ஒரு இதில் பவுலில் போட்டுட்டு இதை வந்து நல்லா மசிச்சுக்கோங்க. இதை நல்லா மசிச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்க, நல்லா நான் இந்த அளவுக்கு வந்து மசிச்சு விட்டேன். நீங்களும் இதே மாதிரி மசிச்சுக்கோங்க. இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு இது கெடாய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வெல்லம் எடுத்திருந்தோம் பார்த்தீங்களா, அந்த வெல்லத்தை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுத்தது வந்து ஏலக்காய் எடுத்திருந்தோம் பாருங்கள், அந்த ஏலக்காவையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த வெல்லம் வந்து நனையிற அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து தண்ணியை வந்து ஊற்றிட்டு நல்லா கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம வெல்லம் போட்டிருந்தோம், அது நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து இதை வந்து எடுத்து நம்ம இது மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் வந்து அப்படியே இதை வந்து வடிகட்டிக்கோங்க. நான் வடிகட்டிட்டு காட்டுறேன். பாருங்க, இப்போ வெல்லத்தை வந்து நம்ம இதை வந்து வடிகட்டி ஒரு ஏனத்தில் எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு அதே கெடாயில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த நெய்யிலேருந்து இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் மட்டும் நீங்கள் இதுலேருந்து ஊற்றிக்கோங்க நெய்யை. அடுத்தது நம்ம கரைச்சி வச்சுருந்த இந்த வெள்ளை தண்ணியை வந்து இதில் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம சர்க்கரைவள்ளி கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருந்தோம் பாருங்கள், அதையும் வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து கட்டி இல்லாமல் நல்லா வந்து இதில் வந்து மசிச்சு விட்டுக்கணும். இதை நல்லா கட்டி இல்லாமல் மசிச்சு விட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம வெல்லத்தோட இந்த கிழங்கையும் போட்டு நல்லா வந்து கரைச்சி விட்டுட்டேன். கிழங்கு வந்து 1 2 இப்படி தெரிஞ்சாலும் பரவாயில்ல, அப்போ தான் நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்கும் நமக்கு. இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது கெட்டியாக கெட்டியாக வந்து நம்ம நெய் எடுத்திருந்தோம் பாருங்கள், அதை வந்து ஒவ்வொரு ஸ்பூன் வந்து இதில் போட்டுக்கோங்க. இந்த Halwa பதம் உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு இதை காட்டுறேன். பாருங்க, நமக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு அல்வா வந்து ரெடி ஆகிடுச்சு. இவருங்க நம்ம ரெடி ஆகிடுச்சுன்னா இந்த பாருங்க, நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் இந்த ஓரத்துலலாம் வந்து ஃபுல்லாக வந்து வந்திருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து அந்த ஏர் வந்து உள்ளே போயிட்டு வெளியே வந்து இந்த பாருங்க இந்த மாதிரி காற்று வரும். இப்போ வந்து இதை வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் ஏற்கனவே பார்த்திங்கன்னா நெய்யில் வந்து முந்திரியும் திராட்சையும் வறுத்து வச்சுட்டேன். இப்போ இதையும் இதில் வந்து சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு ஒரு சுவையான டேஸ்டான சர்க்கரைவள்ளி கிழங்கு அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.